எல்லாருக்கும் வணக்கம். நான் இதுக்கு முன்னாடி ஒரு 20 நாள் முன்னாடி ஒரு உலகியல் ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தலைப்பில் ஒரு வீடியோ வெளியிட்டேன். அதில் மார்ச் மாதத்துலேருந்து நவம்பர் வரைக்கும் உலகத்தில் எந்த இடத்துல வேணாலும் எந்த அசம்பாவிதம் நடக்கும், அதனால் மக்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். இது பொதுவான ஒரு பலன், சரிங்களா? இது அடிப்படையில் வேர்ல்டில் பல இடத்துல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இப்போது இன்றைக்கி ஒரு வருந்தத்தக்க செய்தி என்னென்னா, ஏர் இண்டியா போயிங் விமானம் விழுந்து மக்கள் பலியாயிருக்காங்க. இது நாம் வந்துட்டு இந்த இடத்துல தான் இந்த விமானம் விழுந்து இதாக போகுது அப்படிங்கிறத நம்ம இன்னும் அந்தளவுக்கு ஜோதிடத்தில் அந்த பின் பாயிண்ட்டாக கொண்டு வரத்துக்கு உலகியல் அமைப்பில் சொல்கிறதுக்கு இன்னும் வழிமுறைகள் இல்லை. ஸோ அது நம்ம ஜோதிடர்களாகிய நாம் அதில் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி அதை நாம் இன்னும் பின் பாயிண்ட்டாக எடுத்துகிட்டு வரணும். பட் ஓவராலாக இந்த மார்ச்லேருந்து நவம்பர் வரைக்குங்கிற பீரியடு மக்கள் கவனமாக இருக்கணும். வேலை செய்கிறவங்களும் டெக்னீஷியன்ஸும் எல்லாரும் கவனமாக இருக்கணும், சரிங்களா? உலகில் நன்மைக்காக வேண்டுதலை வைக்க வேண்டும் என்று மக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.